வீட்டில் எலி தொல்லை அதிகமாயிடுச்சா? என்ன பண்ணாலும் போக மாட்டேங்குதா? நான் இப்ப சொல்ற ட்ரிக்க பயன்படுத்துங்க, அப்புறம் எலி வரவே வராது. எவ்வளவு பாதுகாப்பா வீட்டை பராமரித்து வந்தாலும் ஏதோ ஒரு வழியாக வீட்டுக்குள் அழையா விருந்தாளியாக எலிகள் வந்துவிடுகிறது. வீட்டில் எலிகள் புகுந்து தொந்தரவு கொடுக்க தொடங்கிவிட்டால் அவ்வளவுதான், ஒரு பெரிய தலைவலியை ஏற்படுத்திவிடும். குறிப்பாக சமையலறையில் உள்ள பொருட்கள் பத்திரமாக இருக்கிறதா, சமைத்த பொருட்கள் எலி வந்து சாப்பிடுகிறதா என பயந்து பயந்து பார்த்து பார்த்து உணவுகளை எடுத்து வைக்க வேண்டிய நிலைமைக்கு நாம் தள்ளப்படுவோம். இந்த எலியை விரட்ட பல்வேறு யுக்திகளை கையாண்டாலும் எந்த பலனும் கிடைப்பதில்லை என்று நொந்து கொள்வோம். இனி கவலை வேண்டாம். மிகவும் எளிமையான ஆபத்து இல்லாத ஒரு மருந்தை வீட்டில் உள்ள பொருட்களை வைத்தே தயாரித்து வீட்டிலிருந்து எலிகளை ஓட ஓட விரட்டிவிடலாம். அந்த பொருட்களில் மிகவும் முக்கியமானது வெங்காயம். பொதுவாக வெங்காயம் எலிகளுக்கு பிடிக்காத ஒன்று. ஒரு வெங்காயத்தை எடுத்து அதனை நன்கு துருவி அதன் சாற்றை பிழிந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். பின்னர் இந்த சாற்றினுடன் ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடாவை சேர்க்க வேண்டும். இந்த இரண்டு கலவையையும் சேரும் போது ஒருவித துர்நாற்றம் மனிதர்களுக்கே தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும். அப்படி என்றால் எலிகளுக்கு சொல்லவே வேண்டாம். இந்த கலவை ஒரு இயற்கையாக எலிகளை விரட்டி அடிக்கும் வல்லமையை பெற்றிருக்கிறது. இதில் எந்தவிதமான ரசாயனங்களும் கலக்கப்படாததால் வீட்டில் உள்ளவர்களுக்கு எந்த பிரச்சனையும் நேரிடாது. வெங்காய சாறு மற்றும் பேக்கிங் சோடா கலவையுடன் சிறிதளவு தண்ணீர் சேர்த்து நன்றாக கலக்கிக் கொள்ள வேண்டும். இதனை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கொண்டு எலிகள் அடிக்கடி வந்து செல்லும் இடங்களில், குறிப்பாக சமையலறையில் உள்ள கதவுகள் பின்புறம், மூலை முடுக்குகள், ஜன்னல் வழி, பைப்புகள் போன்ற இடங்களில் வாரத்தில் மூன்று நாட்கள் அடித்துக் கொண்டே வர வேண்டும். இதனை தொடர்ந்து செய்து வந்தால் நம் வீட்டு பக்கமே எலிகள் தலை வைத்து படுக்காது. பழைய முறை என்றாலும் இது எஃபெக்டிவான ஒரு கலவைதான். இதனை தொடர்ந்து பயன்படுத்தி வரும்போது சிறு சிறு பூச்சிகள் கூட நம் வீட்டை அண்டாமல் இருக்கும். இதன் மூலம் நாமும் நம் குழந்தைகளும் பாதுகாக்க முடியும். வீட்டில் எலித்தொல்லை இருக்கா? நாங்க சொன்ன இந்த வழிமுறையை செய்து பாருங்க, நிச்சயம் பலன் கிடைக்கும். இதே போன்ற இன்னும் பல பயனுள்ள தகவல்களை பெறுவதற்கு தினக்குழலை தொடருங்கள்.